வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails with S K. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி ஒன்று பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிநாதன் குரு ஏழிலே இருந்து நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கிறார். இது அற்புதம். ஏழுக்குரிய புதன் உங்கள் ராசியிலும் ராசிநாதன் குரு ஏழிலும் பரிவர்த்தனை தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதும் வருட ஆரம்பத்திலே மிக மிக அற்புதமான பலன்கள்தான். முன்னேற்றம். ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுடைய வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் படிப்படியாக முன்னுக்குச் செல்லும் மிகப்பெரிய திருப்புமுனை. உச்சம் பெறும் குருவின் பலன்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஏழிலிருந்து எட்டிலே உச்சமடைகிறார். ஏழுக்குரியவர் எட்டுவில் போய்விட்டாரே, வாழ்க்கை மறைந்து விடுமோ என்று கவலைப்படத் தேவையில்லை. உச்ச பலம் ஏழில் இருந்ததை விட அவர் அங்கே உச்சமடைந்து ஸ்தானபலம் பெறுவதால் அற்புதமான நல்ல பலன்களை, பொருளாதார மேம்பாடுகளை நிச்சயமாக எட்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். குருவின் பார்வை, அவருடைய பார்வை பன்னிரண்டாம் வீட்டிற்கும் சுப செலவுகள், இரண்டாம் வீட்டிற்கும் தனம், நான்காம் வீட்டிற்கும் சுகம் கிடைப்பதினால் பலவிதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் ஜூன் மாதத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். விரிவான பலன்கள் ஜூன் இரண்டுக்கு பிறகு. கல்வி மற்றும் சாதனை. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைக்கலாம். விரும்புகின்ற கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து அதில் நிச்சயமாக வெற்றி அடையலாம். தங்குதடை இல்லாமல் கல்வியை பூரணமாக நிறைவேற்றலாம். பொருளாதார ஏற்றம். இரண்டாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டு அதிபதியான தனஸ்தானாதிபதி சனி யையும் தனக்காரகனாகிய குரு பார்ப்பதால் மிகப்பெரிய அளவிலே உங்களுடைய பொருளாதாரம் எங்கேயோ சென்றுவிடும். பொருளாதார ஏற்றம், முன்னேற்றம், அபிவிருத்தி உண்டாகும். குடும்பம் மற்றும் திருமணம். இரண்டாம் வீட்டிற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையில் திருமண யோகங்கள் அமையும். பிரிந்திருந்த குடும்பங்கள் வருடப் பிற்பகுதியில் கட்டாயம் ஒன்று சேரும். வீடு, வாகனம் மற்றும் சொத்து. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது போன்ற சுப மங்கள நிகழ்ச்சிகள் மிக மிக அற்புதமாக நடக்கும். கடன் நிவாரணம். இரண்டாம் வீட்டிற்கும் அதன் அதிபதிக்கும் குருவின் பார்வை கிடைப்பதால் எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாட்டு பயணம். பிள்ளைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர் வெளிநாடுகளுக்கு தற்காலிகமாகச் செல்வார்கள். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். பன்னிரண்டாம் வீட்டிற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் நீங்களும் தற்காலிகமாக வெளியூர் வெளிநாடுகளுக்குச் செல்லலாம். உடல் நலம். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறக்கும். உங்கள் தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். நோயிலிருந்து விலகுவீர்கள். பணியில் உயர்வு. பணியில் இருப்பவர்களுக்கு கடினமான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். சவால்கள், போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இடர்பாடுகளும் விமர்சனங்களும் கட்டாயம் வரும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் கடமையை உயிராக நினைத்துச் செயல்பட்டால் உங்கள் பொருளாதாரமும் சாதனையும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். வெற்றி நிச்சயம். வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து மிக மிக அற்புதமாக இருக்கும். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் நோக்கி உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை நீங்கள் வருக வருக என்று மனப்பூர்வமாக மலர் தூவி வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.